அப்படியே போடு மச்சான், எல்லாத்தையும் எடுத்து போடு மச்சான். நீ மண்ணு.
எங்க ஃப்ரண்ட் காணோம் மாமா? பேக் காணோம், ஃப்ரண்ட் தான் வருது.
ஆமா, ஃப்ரண்ட் பேக்னா அதை இதை எடுத்து அந்த ரவுண்ட் இருக்குது.
இதா? என் அருமை மாமன் அவர்களும் மச்சான் சங்கர் அவர்களும் இணைந்து கோணமலை அடிவாரத்தில் இரண்டாம் ஆண்டு பெரிய வெடிப்பன், கருப்பு வெடிப்பன், மாரியாத்தா, காளியாத்தா எல்லாத்தையும் கடா வெட்டி பொங்கலிட்டு எல்லாம் சாப்பிட்டுக்கிறோம். நல்லா பாருங்க, அருமையா பார்த்துக்குங்க. இதுதான் இவர் தான் எங்க மாமா, இவர் தான் எங்க அண்ணன், இவர் தான் எங்க சித்தப்பு, இவர் மற்றும் உறவினர்கள் எல்லாம். இவர் முக்கியமான, இவர் தான் முக்கியமான ஆள் என் மாமா. அது பாரு, கட்டி கட்டி தான் முக்கியமான ஆளு. இவர் தான் என்னுடைய முக்கியமான சித்தப்பா. அது பாரு, உண்டை வர்றாரு பாரு, இவர் தான் முக்கியமான சித்தப்பா. இவர் தான் எல்லாத்துக்கும் முக்கியஸ்தர் இவர் தான்ப்பா. ஆளினால் அழகுராஜா, கோழி குருடாதாலும் கோயம்புத்தூர் ரிச்சாக்கு தானே பகிர் இவர் தான். இவர் வந்து A to Z இவர் தான். அமைதி போர்ப்படை இவர், அமைதி புயல் இவர். என் தம்பி சூர்யா மற்றும் மேற்படி உறவினர்கள் இவர்கள்லாம்.
அங்க ஒரு குரூப் இருக்கு பாரு, அங்க போ.
அதே ஒரு அங்க ஒரு குரூப் அதை வருதா. இவங்க வந்து லைட் ஹவுஸ் புள்ளிங்கோ. இவங்களும் அது பாரு, இதெல்லாம் மக்கள் இவர்களாம். ஏய் மாமனுக்கு சோறு வையா, ஏய் மாமனுக்கு சோறு வைங்க மாமா. மேற்படி எல்லாம் பாத்துக்கிறாங்க பாரு, மேற்படி எல்லாம் பாக்குறாங்க. ஏ உலகமே பாக்குதியா. இரண்டாம் ஆண்டு கெடா விருந்து. மாமா நல்லா சாப்பிடு மாமா. வாயில ஜீவன் ஒன்று பக்கத்துல இருக்குது, அதுக்கு எதனா விருந்து வைக்கிறியா? லைவ் போய்க்குது பாரு, என்ன போடு, ரெண்டு ரெண்டு போடியா, லைவ் போய்க்குதியா, அட போடியா.
சாம்பார் கொஞ்சம் கொடு.
சூர்யா, இவர்தான் என் தம்பி சூர்யா, இவர்தான் ஆளினால் அழகு ராஜா.
கச்சேரி இப்படியே தான் இருக்கும்.
கடைசி பயில்வான், கடைசி வரைக்கும் பயில்வான்.
கச்சேரி கொண்டாந்து
ஏ டீம் ஆயாட்ட இருந்துச்சு பாரு மாமன் தான் பாரு மாமா.
குழம்பு ஊற்றி என்னால் முடிஞ்சு போச்சு.
ம் ம் என்னம்மா?
குழம்பு.
யோ எடுத்துக்கலாம்யா, எடுத்துக்கலாம், எல்லாம் எடுத்துக்கலாம். தானிப்பாடி கோணமலை அடிவாரத்தில் மகா முனீஸ்வரர் காளியம்மன் கருப்புசாமி பெரியவடியப்பன் அவர்களுக்கு மாபெரும் அன்னதான கறி விருந்து. முதலாம் ஆண்டு.
இரண்டாம் ஆண்டு.
அது 48 நாள் முடிஞ்சு மண்டல பூஜை அது. இந்த பாரு என் மச்சான் பாரு. ஐயோ கும்ப போடுறாப்பா, பெரிய கும்பலா போடுறாப்பா. ஆமா.
விருந்தை உண்மையிட்டு செல்லுங்கள்.
அப்பன் அம்மன் எல்லாரும் சிறப்பாக திருவிழா நல்லபடியாக நடந்தது.
போலாம்டா கிருநாத், வா போலாம்.
இதுதான் எங்கள் மேனேஜர். என் தம்பி அவன்.
கறிலாம் கிடையாது ராசா, இருக்கிறது அதான். நீங்க யாருக்கும் போட்டு போங்க. குழம்பு தான்.
இவர் தான் எங்கள் மாமா, எங்கள் பெருமாள் மாமா. அவர் தான், இவரே தான், இவரே தான்.
நாங்க யாரு?
எங்கள் மாமா, என் தாய் மாமா.
இவரு?
இவர் எங்கள் மாமன் தான். எங்கள் சித்தப்பா அவரு.
இப்படி காட்டு. ஆண்டி லாலா.
ஆமா, ஆண்டி லாலா.
பரம்பு குடிக்கிற லாலா. ஏய், அப்படியே சொல்லியா?
ம். ம்.